الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى: فرجع موسى إلى قومه غضبان أسفا قال يا قوم ألم يعدكم ربكم وعدا حسنا إلى آخر الآية. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, நண்பர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள் கொடைகளை நம் மீது, அந்த அருளான பார்வைகளை நம் மீது பார்த்து கொண்டே இருக்கிறான். அதன் வாயிலாகவே நாம் ஒவ்வொரு நாளும் தராவீஹ் தொழக்கூடிய, மற்ற அமல்களை செய்யக்கூடிய நல்ல நசீபுகளை கொடுத்திருக்கிறான். நாம் உள்ளங்களினால், உணர்வுகளினால் நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். என்னுடைய அறிவோ என்னுடைய திறமையை கொண்டோ நான் அமல்கள் செய்யவில்லை, அல்லாஹுடைய கிருபையினால் தான் நான் அமல்கள் செய்து கொண்டிருக்கிறேன் என்ற உணர்வுகளும் உணர்ச்சிகளாலும் நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை நன்றியுள்ள மக்களாக ஆக்குவானாக. கண்ணியமானவர்களே, இன்று ஓதப்பட்ட வசனங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாறுகள், மரியம் அலைஹிஸ்ஸலாம், நிறைய நபிமார்களுடைய வரலாறுகளை எல்லாம் பேசியிருக்கிறார். அதிலே ஒன்று, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மிக கோபமாக திரும்பி வந்தார்கள். தன்னுடைய தன் சமூகத்திடம் திரும்பி வரும் பொழுது மிக கோபமாக வந்தார்கள் என்ற வார்த்தைகளை சொல்லுகிறார். எங்க போனாங்க, எங்க திரும்பி வந்தாங்க அப்படின்னா, தன்னுடைய ரப்பை சந்திப்பதற்காக வேண்டியும் அல்லாஹுடைய வேதங்களை வாங்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும் 40 நாட்கள் நோன்பு வைத்து அல்லாஹுவை சந்திப்பதற்காக சென்றுவிட்டு வருகின்ற பொழுது, அதாவது அல்லாஹுடைய கடமைகளை எந்த அளவுக்கு பின்பற்ற வேண்டும், அல்லாஹுடைய கடமைகளை நபிமார்கள் எந்த அளவுக்கு பின்பற்ற வேண்டும் என்றால், அல்லாஹ் சொல்லுவான், உங்களுடைய கூட்டத்தாரோடு நீங்கள் சேர்ந்து என்ன பக்கம் வாருங்கள். அல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன? 40 நாட்கள் நோன்பு வைத்து உங்களை கூட்டத்தோடு சேர்ந்து என்ன செய்யுங்க, என்னை சந்திப்பதற்காக வாங்க, நான் உங்களுக்கு வேதங்களை தர்றேன் என்பதாக அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். ஆனால் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்ற பேராவல் எப்படி இருக்கும்? இதுவரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, என்னுடைய அன்புக்குரியவரை நான் இப்பதான் சந்திக்க போறேன்னு சொன்னா என்னுடைய நடை எப்படி இருக்கும்? துள்ளலும் ஓட்டலுமாக தானே இருக்கும். அவங்க என்ன செஞ்சாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் உங்களுடைய கௌமை கூட்டு போனவங்க கொஞ்சம் முன்னால ஃபாஸ்டா போயிட்டாங்க. அல்லாஹ் கேட்குறான், ஒமா அஜலக அன் கௌமிக யா மூசா, உன் கூட்டத்தை விட்டு நீ ஃபாஸ்டா வந்திருக்கியே, என்ன காரணம்? நான் உன்னை என்ன சொன்னேன்? உன் கூட்டத்தோட தானே வர சொன்னேன். உன் கூட்டத்தை விட்டுட்டு நீ கொஞ்சம் ஸ்பீடா வந்திருக்கியே, என்ன காரணம்? அவங்க சொன்னாங்க, யாரெல்லாம் உன்னை பார்க்கணும், உன்கிட்ட பேசணும் அப்படிங்கிற அந்த சந்தோஷத்துல நான் வேகமா வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ் சொன்னா, உன் கூட்டத்துல என்ன செஞ்சிருச்சு? நீ விட்டுட்டு வந்திருக்கீல ஒரு கூட்டம், அங்க என்ன செஞ்சிருச்சு? சாமிரி என்பவரின் மூலமாக ஃபித்னாக்கள் ஏற்பட்டு விட்டது. தஃப்சீர்ல எழுதுறாங்க, அல்லாஹ் சொன்ன ஒரு விஷயத்தை செய்வதில் சிறிது குறைவு ஏற்பட்டாலும் ஹசனாத்துல் அபுராரி செய்யாத்துல் முகர்ரபீன் என்ற ஒரு உசூலுடைய அடிப்படையில் நபிமார்கள் செய்ய வேண்டிய பணிகளில் அல்லாஹ் சொன்ன வார்த்தைகளில் சிறிது முன்பின் இருந்தாலும் அல்லாஹ் அந்த தண்டனைகளை கொடுக்கிறான் என்பதாக தஃப்சீர்கள் எழுதுகிறார்கள். என்ன தண்டனை, என்ன முன்பின் ஆச்சு? அல்லாஹ் என்ன சொன்னா, உன் கூட்டத்தோட வாங்கினான். மூசா என்ன செஞ்சாங்க? அலைஹி ஸலாத்து வஸலாம் கொஞ்சம் முன்னால அல்லாஹ் பார்க்குற அவசரத்துல போயிட்டாங்க. அல்லாஹ் என்ன செய்றான்? கூட்டத்துல கௌமுல தண்டனைகளை இறக்கி அங்க சாமிரி என்பதன் மூலமாக ஒரு ஃபசாதுகளை ஏற்படுத்துகிறான். அல்லாஹ் கடவுள் கிடையாது, அல்லாஹ் வணக்கத்துக்கு தகுதியானவன் கிடையாது, ஒரு காளை கன்றை உருவாக்கி அதைத்தான் வணங்க வேண்டும் என்ற சூழ்நிலைகளை உருவாக்கப்படுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் திரும்பி வரும் பொழுது கோபமா வந்தாங்க. தான்கிட்ட கொடுக்கப்பட்ட அந்த வேதங்களை எல்லாம் போட்டு உடைச்சுக்கிட்டே வந்தாங்க கோபத்துடைய மிகுதியினால். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியவர்களே, நண்பர்களே, இந்த ஆயத்தின் கீழாக தஃசீர்கள் எழுதுகிறார்கள், இத்தகில் மஹாரிம ஃபதகுன் அபதன் நாஸ் ஹதீஸை கொண்டு வருகிறார்கள். நம்மளாம் என்ன சொல்லுவோம்? ஒரு நல்லவர் என்ன அடையாளம் சொல்லுவோம்? நம்ம என்ன சொல்லுவோம்? இவர் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷங்க அப்படின்னு என்ன அடையாளம் சொல்லுவோம்? நம்ம ஒரு 5 நேரம் கிளீனாக தொழுதுவார், தஸ்பீஹாத்து கிளீனாக பூர்த்தி செஞ்சிருவார், ஜக்காத் கொடுத்துருவார், ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டார், உம்ரா செஞ்சிட்டாரு, நல்ல மனுஷன், அவர் மாதிரி ஊரில் யாருமே இல்லை, தாடி வச்சிருப்பார், தொப்பி போட்டிருப்பாரு, ஹலாலான வியாபாரம் செய்வார் அப்படின்னு நிறைய நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இத்தகில் மஹாரிம ஃபதகுன் அபதன் நாஸ், மக்களில் நீ சிறந்தவராக ஆக வேண்டும் என்றால், மக்களில் நீ சிறந்தவன் அப்படிங்கிற டைட்டில் உனக்கு வேணும்னா இத்தகில் மஹாரிம், நீ பாவங்களை விட்டு தவிர்ந்திருப்பாயாக. பாவங்களிலிருந்து தவிர்ந்திருப்பதுதான் சிறந்த அடியானுடைய அடையாளம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்துகிறார்கள். இப்போ சாதாரணமாகவே நான் ஒரு மேனேஜரோ அல்லது ஒரு நிறுவனத்தை நான் நடத்துகிறேன். என் கம்பெனியில் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. நான் ஆல் டைம் என்ன செய்யேன், 24/7 அதை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். எதில் கேமரா வச்சு மேனேஜர் போட்டிருக்கிறேன். அதில் ஒருத்தன் வேலை செய்ய மாட்டேங்கிறான், ஓபி அடிச்சுக்கிட்டே இருக்கிறான், ஆனால் சம்பளம் வாங்குறான் கரெக்டாக.
மேனேஜரு சொல்லி சொல்லி பார்க்குறாரு அவன்கிட்ட. அவன் வேலை செய்கிற மாதிரி தெரியல, ஓபி அடிச்சுக்கிட்டே இருக்கிறான், சம்பளம் கிளீனாக அவரும் வாங்கிடுறான், நான் கரெக்டாக வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. ஒரு நாள் என்ன செய்கிறாரு அந்த மேனேஜர், அவர்கிட்ட சொல்கிறார், தான் ஓனர்கிட்ட சொல்கிறாரு, இப்படி ஒருத்தர் இருக்கிறான், ஆனால் வேலை செய்ய மாட்டேங்கிறான், சம்பளம் கிளீனாக வாங்குறான், எனக்கு கோபமாக வருது அப்படிங்கிறார். அப்போ அப்படியா அப்படின்னு சொல்லி இங்கே ஓனர் என்ன செய்கிறாரு, அந்த 24/7 மானிட்டர் பண்ணுறாரு இல்லையா, கேமராவில் பார்க்குறாரு. என்ன செய்கிறாங்க, உட்காந்து விளையாடிக்கிட்டு இருக்கானா, ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கானா, மியூசிக் கேட்குறானா, சரி சரி, ஆமாம் மேனேஜர் நான் பார்த்தேன், எனக்கும் கோபமாக தான் வருது அப்படிதான் சொல்லுவார். இது யதார்த்தம். மேனேஜர் சார் கோபமாக வருது, சம்பளம் எப்படி சார் கொடுக்காம இருக்கிறது, அவன் கண்டிப்பாக கேட்குறானே, சரி நான் வந்து பார்க்குறேன். ஓனருக்கு அதை பார்க்கும்போது முதல்ல மேனேஜர் சொல்லும் போது ஒரு கோபம் வந்திருக்கும் இல்லையா, அந்த கேமராவை பார்க்கும்போது அந்த கோபத்தில் கூடுதல் ஏற்பட்டிருக்கும். இப்போ நேரடியாக பார்க்குறாரு, என்ன செய்ய, காலுக்கு மேலே காலை போட்டுக்கிட்டு ஸ்டைலாக உட்காந்துக்கிட்டு படம் பார்க்கவும் சினிமா பார்க்கவும் விளையாடவும் மற்றவங்கள வேலையை கெடுக்கவும் இப்படி நேரடியாக பார்க்குறாரு. கோபம் எப்படி இருக்கும்? உச்சகட்டமான கோபம். ஏன்னா நான் முதல் போட்டிருக்கேன், நீ வேலை செய்யாமல் இருக்கிறியே என்பதாக கோபம் வரும் இல்லையா? இதுதான் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்துச்சு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு செயல்பாடுகளை செஞ்சு, ஆனா எப்பவுமே சொல்லிட்டான் அல்லாஹ், திரும்ப போகும்போது சொல்லல, உன் கூட்டம் வழி தவறிடுச்சு அப்படிங்கிற வார்த்தைகளை அல்லாஹ் எப்ப சொல்லல, ஏடுகளை வாங்கிட்டு போகும்போது சொல்லல, வந்த உடனே சொல்லிட்டான். கோபம் இருந்தது. ஆனால் நேரடியாக அந்த பாவங்களை பார்க்க பொழுது கொண்ட வேதத்தை எல்லாரையும் தூக்கி போட்டு உடைச்சாங்க. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியவர்களே, நண்பர்களே, அப்போ பாவங்களை நேரடியாக ஒரு மனிதன் பார்க்கின்ற பொழுது அது சம்பந்தப்பட்டவனுக்கு கடுமையான கோபங்கள் ஏற்படுகிறது என்பது யதார்த்தம். அல்லாஹ் சொல்கிறான், மின் ஹப்லில் வரீத், உங்களுடைய நரம்புகளை பிடரி நரம்பை விட நான் சமீபமாக இருக்கிறேன், பிடரி நரம்பை விட நான் சமீபமாக இருக்கிறேன் உங்களுக்கு, நான் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், நான் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். எவ்வளவு திமிரு தெனாவட்டு இருந்தா நீங்க பாவம் செய்வீங்க. யோசனை பண்ணி பாருங்க. நம்ம ஊர் பாஷையில சொல்றதா இருந்தா இப்படிதான் சொல்லணும். நான் உன்னைய எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், உன்னுடைய பிடரி நரம்பை விடவும் நான் பக்கமா உட்கார்ந்து உன்னைய பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நீ நினைக்கிறத முதற்கொண்டு நான் எழுதுறேன், நீ நடக்கிறத முதற்கொண்டு எதுக்கு நடக்கிற, உன் தோல் எதை உணர்கிறது, பஸ்ல போகும்போது ஒரு பெண்ணின் மீது உரசும் போது உன்னுடைய நினைப்பு என்ன, அதை முதற்கொண்டு நான் எழுதுறேன், உன்னைய பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ பாவம் செய்யணும், உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்.
அப்போ நம்முடைய பாவங்கள் எல்லாம் கண்காணிக்கப்படுகிறது என்ற உணர்வுகள் வர வேண்டும் நமக்கு. ரமலானில் நாம் ஒரு உணர்ச்சி, ஒரு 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 ரெவல்யூஷன் எடுக்கணும். என்னுடைய ரப்பு என்ன என்ன செய்யறான், ரொம்ப பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறான், ரொம்ப நெருங்கி இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறான். நான் பாவம் செய்ய மாட்டேன், நான் மக்கள்ல சிறந்தவனாக ஆகுவேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த அந்த டைட்டிலுக்கு நான் காரணமாயிருவேன், அந்த இடத்துக்கு நான் வந்து சேர்ந்துருவேன் அப்படிங்கிற உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். இறைவா, என்னை மக்களில் அஅபுதுன் நாஸாக ஆக்குவாயாக, நான் பாவங்களை விட்டும் தவிர்ந்திருந்து சிறந்த மனிதனாக ஆக்குவாயாக, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இந்த 10 நாட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய நாட்களாக சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த காலங்களில் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் நாம் மரணமடைந்து விடக்கூடாது. அடுத்த ரமலான் நமக்கு கிடைக்குமா என்று தெரியாது, நாளை கிடைக்குமா என்று தெரியாது, இரவுகள் கிடைக்குமா என்று தெரியாது. அதற்குள்ளாக நாம் அல்லாஹ்விடத்திலே பாவங்களை மன்னிப்பு கேட்டு, இறைவா என்னை பாவ மன்னிப்பு பெற்ற அடியார்கள் என்னை சேர்த்திடுவாயாக என்ற உணர்வுகளாக நாம் துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்களில் சிறந்தவர்களாக நம்மை எல்லாம் ஆக்குவானாக. மக்களில் உயர்வு பெற்ற மக்களாக, உலகின் தவிர்க்க முடியாத சக்திகளாக நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி.